தனுசுராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதியன்று சனி தன்னுடைய ஆட்சி வீடான கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்குள் குருவின் வீட்டிற்குள் நுழைந்து பயணிக்கவிருப்பதால் உங்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகளில் மாறுதல்கள் ஏற்படுகின்றது என்பதை பார்ப்போம். தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருந்து ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் சனி அர்த்தாஷ்டம சனியாக நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ஆட்சிபலம் பெற்று அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுத்துக் கொண்டிருந்த சனி திருக்கணிதத்தின்படிதான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி பெயர்ச்சியாகி ராசிக்கு நான்காம் இடத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி இன்னும் முழுவதுமாக ராசிக்கு நான்காம் இடத்திற்குள் நுழைந்து பயணிக்கவில்லை. ஏனெனில் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி 2026 மார்ச் மாதம் 7ஆம் தேதி அன்றுதான் சனி முழுவதுமாக பெயர்ச்சி ஆகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் சனி நான்காம் இடத்திற்குள் நுழைந்தாலும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான அவருக்கு பலமான இடமான தைரிய ஸ்தானத்திற்கு உள்ள ஆதிபத்தியங்களுக்காக தான் செயல்பட்டு உங்களுக்கு அற்புதமான அருமையான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுப்பார். சுமார் இன்னும் ஒரு வருட காலங்களுக்கு உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொடுப்பாரே தவிர அர்த்தாஷ்டம சனியின் பாதிப்புகள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இருக்காது. இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் திருக்கணிதத்தின்படி நுழைந்தாலும் கூட இன்னும் ஒரு சில மாதங்களில் சனி வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை நோக்கி நான்கில் நகர்வார் என்பதால் நிச்சயமாகவே இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தின் 2.5 ஆண்டுகளில் முதல் ஒரு ஆண்டுக்கு மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியின் ஆதிக்கம் துவங்கினாலும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். தனுசுராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு களஸ்திரஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்க்க இருக்கிறார். குரு பார்க்கின் கோடி நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு, கோடி தோஷங்கள் விலகும் என்று கருதக்கூடிய விதத்தில் குருவின் சுபப்பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்குள் விழக்கூடிய இந்த தருணத்தில் மற்றொரு மிகவும் வலிமை வாய்ந்த சனியின் பார்வையும் உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைக்கிறது. எனவே இந்த தருணம் என்பது உங்களுக்கு கூடுதல் சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய தருணமாக அமைந்துள்ளது. 9 கிரகங்களிலேயே 3 சிறப்பு பார்வைகளை கொண்ட கிரகங்களாக குரு செவ்வாய் என்று சொல்வதோடு மட்டுமல்லாமல் சனிக்கும் 3 சிறப்பு பார்வைகள் உண்டு. இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் சனியின் சுபப்பார்வைகள் உங்களுடைய ஜென்மராசி 6ஆம் இடமான யோகஸ்தானம் 10ஆம் இடமான கர்மஸ்தானத்திற்கு பலமாக கிடைக்கிறது. எனவே தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு சனியின் பார்வை காரணமாகவும் அமோகமான மாறுதல்களுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் நிச்சயமாகவே அஸ்திவாரம் போடக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் யோகங்களையும் கண்டிப்பாகவே வாரி வழங்குகிறது.
உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே உங்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் அதிகம் இந்த நேரத்தில் உருவாகிறது. சனி ஜென்மத்தை பார்வையிடுவதால் பல்வேறு சிரமங்களும் சிக்கல்களும் நிறைந்த பணிகளை கூட இந்த காலகட்டத்தில் கனகச்சிதமாக துல்லியமாக செம்மையாக செய்து முடிப்பது மட்டுமில்லாமல் அவற்றில் வெற்றிமேல் வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா பிரச்சனைகளையும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்கள் கண்டிப்பாகவே தனுசுராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. சனியின் பார்வை காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் தொந்தரவுகள் மறையும். குருவும் சனியும் ஜென்மராசியை பார்ப்பதால் உடல்நல ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் ஏற்பட்டாலும் கூட உங்களுடைய சிறிதளவான மருத்துவ சிகிச்சையின் மூலமாகவே பரிபூரணமாக குணமடையக்கூடிய விதத்தில் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். சனி உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் வீடு மாறுதல் இடம் மாறுதல் சூழ்நிலைகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக மாறுதல் அல்லது நேரடியாக மாற்றங்களை சந்திக்கலாம். இப்படிப்பட்ட மாறுதல்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சனி ராசிக்கு ஆறாம் இடமான அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய யோகஸ்தானத்தை பார்வையிடுவதால் இந்த நேரத்தில் எல்லாவற்றிலும் வெற்றியே கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சிகள் கூட மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான பிரம்மாண்டமான வெற்றிமேல் வெற்றிகளை நிச்சயமாகவே வாரி வழங்கும். யோகஸ்தானத்தில் சனியின் பார்வை விழுவதால் எல்லாவற்றிலும் யோகங்கள் நிறைந்தவைகளாகவும் சிக்கல்கள் சிரமங்கள் இல்லாமல் உங்களை வந்து சேரும். இந்த தருணத்தில் நிரந்தர வருமானம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நிரந்தரமான உத்தியோகம் வியாபாரம் தொழில் சார்ந்த வாய்ப்புகள் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைந்து அமையும். செல்வச்செழிப்புகளும் வசதி வாய்ப்புகளும் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விதத்தில் அமையும். இந்த தருணத்தில் கோவில்களுக்கு திருப்பணிகளை செய்தல் கோவில்களை பழுது பார்த்தல் போன்ற பணிகளை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கும். இதன் காரணமாக உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு புதிய வீடு கட்டுதல் பழைய வீட்டை பழுது பார்த்தல் போன்ற விஷயங்கள் சாதகமாக அமையும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையை சௌகரியமாக வசதி வாய்ப்புகள் நிறைந்ததாக செல்வச்செழிப்புகள் நிறைந்ததாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான யோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தை பலமாக சனி பார்ப்பதால் அற்புதமான தொழில் வியாபாரம் வாய்ப்புகள் அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விதமான சலுகைகளும் நிறைந்து கிடைக்கும். தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் பணவரவு லாபத்தினால் வருவதற்கு குறைவு இல்லாமல் எல்லா விதமான பணிகளும் சிறப்பாக அமைவதற்கான நல்ல வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய மனதிற்கு பிடித்த நல்ல வேலைவாய்ப்பு வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த சந்தர்ப்பங்கள் போன்றவற்றை நிறைந்து பெற முடியும். வாடகை வீட்டில் குடியிருந்து கொண்டிருப்பவர்கள் சொந்த வீட்டிற்கு மாறும் அதிர்ஷ்டம் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகளும் சலுகைகளும் கேட்ட இடத்திலிருந்து இனிதாக நிறைந்து கிடைக்கும். கடந்த 2.5 ஆண்டுகளாக சனிக்கு வலுவான இடமான மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு நல்லபல முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுத்து கொண்டிருந்த சனி இனிவரும் ஒரு வருட காலகட்டங்களுக்கும் சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுப்பார்.
எனவே உங்களுக்கு எந்தவிதமான நெருக்கடிகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இருக்காது. உங்களுடைய முன்னேற்றங்களை இன்னும் அதிகப்படுத்திக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சனி கண்டிப்பாகவே தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். சனி கோச்சாரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் வாரி வழங்குவார். அந்த வகையில் பார்க்கும்போது தற்போது நான்காம் இடத்திற்குள் முழுமையாக நுழையாமல் மூன்றாம் இடத்திற்கான ஆதிபத்தியங்களுக்காக செயல்படக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் தொடர்ந்து தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மே மாதம் முதல் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான குருவிற்கு சிறப்பான வலிமை வாய்ந்த அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் நுழைய இருக்கிறார். இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் குருவின் அமைப்பு காரணமாகவும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான மாறுதல்களும் முன்னேற்றங்களுக்கான நல்ல வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாகவே தனுசுராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த இரண்டு கிரகங்களாக கருதக்கூடிய சனி மற்றும் குரு துல்லியமாக உங்களுக்கு உறுதி செய்கிறார்கள். இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு தைரிய சனியின் ஆதிக்கமும் அர்த்தாஷ்டம சனியின் ஆதிக்கமும் இணைந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே பன்மடங்கு அதிக அளவிலான மாறுதல்களையும் நன்மைகளையும் நிச்சயமாகவே தனுசுராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வருகிறது. இந்த சந்தர்ப்பங்களை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் அதீதமான நன்மைகளுக்கான வளர்ச்சிகளுக்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாகவே நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறையை தன்னுடைய முழு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய சனி ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைந்தாலும் சற்று அலைச்சல்கள் அதிகமானாலும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வெற்றிமேல் வெற்றிகளை உங்களுக்கு கண்டிப்பாக அள்ளிக் கொடுக்கிறார். எனவே உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகள் கஷ்டநஷ்டங்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் உடைத்தெறியப்பட்டு அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருவதற்கான யோகங்களை நியாயஸ்தரான நீதிமானான சனி உங்களுக்கு வாரி வழங்குகிறார். நிதானமாகவும் பொறுமையாகவும் நகரக்கூடிய கிரகமாக சனி திகழ்கிறார். நவக்கிரகங்களிலேயே மிக முக்கியமான வலிமை வாய்ந்த ஒரு கிரகமாக சனியை போற்றப்படுகிறது. மற்ற கிரகங்களை விட மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை உருவாக்கக்கூடிய ஆற்றலை பெற்றவராக சனி திகழ்கிறார். அப்படிப்பட்ட மாற்றங்கள் திடீர் அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். அதே நேரத்தில் கடினமான சிரமங்கள் சிக்கல்களை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். சனி அள்ளிக் கொடுக்கக்கூடிய சொத்து என்பது அழியா சொத்து. சனி கொடுப்பதை எந்த கிரகத்தாலும் தடுக்க முடியாது என்பது மட்டுமல்லாமல் சனி கெடுப்பதையும் யாராலும் தடுக்க முடியாது. சனி கொடுக்கும் நிலையில் இருந்தால் அவர் கொடுக்கக்கூடிய செல்வ செழிப்புகள் என்பது உங்களுடைய பல தலைமுறைகளுக்கு வரக்கூடிய அளவிற்கு அதிக அளவில் இருக்கும்.
என்பது மட்டுமில்லாமல் சனி சரியான நிலையில் இல்லாதபோது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பாதிப்புகளும் இழப்புகளும் அதிக அளவில்தான் இருக்கும். என்றாலும் சனி நாயஸ்தர் நீதிமான் என்பதால் நியாயமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் இருக்காது. உழைப்பாளிகளுக்கு அதிக அளவிலான ஆதரவு கொடுக்கக்கூடிய உழைப்பிற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் சனிதான். சனி நீதி தவறாத நீதிமான் நடுநிலை தவறாத நாயஸ்தர் என்று திகழ்கிறார். இப்படிப்பட்ட சனி நீங்கள் செய்யக்கூடிய பாவபுண்ணியங்களை அடிப்படை காரணமாக கொண்டுதான் உங்களுக்கு தீமைகளை கொடுப்பதாக இருந்தாலும் நன்மைகளை கொடுப்பதாக இருந்தாலும் அவற்றை அபரிவிதமான அளவில் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரகமாக சனி திகழ்கிறார். குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தனக்கு சமபலம் பொருந்திய குருவின் ஆட்சி வீட்டில் சனி பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாகவே எல்லா விதமான பணிகளிலும் தன்னுடைய ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட நீங்கள் நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை சனியன் அமைப்பு காரணமாக நீங்கள் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. சனி குருவின் ஆட்சி வீட்டில் நுழைந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான எல்லாவிதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் நிச்சயமாகவே உங்களை வந்து சேரும் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சனி எடுத்துக்காட்டுகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் காரிய தடை தாமதங்கள் என அனைத்திலும் அபரிவிதமான அதிரடியான மாற்றங்கள் ஏற்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக நிறைந்து கிடைக்கும் என்பதில் துளி அளவும் சந்தேகமில்லை. சனிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசிக்குள் நுழைந்து பயணிக்க இருக்கக்கூடிய நீதிமானாக இருக்கக்கூடிய நடுநிலை தவறாத நாயஸ்தராக இருக்கக்கூடிய சனி பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இனிமையான வாழ்க்கை அமையக்கூடிய அற்புதமான மாற்றங்கள் கண்டிப்பாகவே கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள சனீஸ்வர பகவானை வழிபடுங்கள்.